ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரையில் மீனாட்சி அம்மன் செம்மனூர் இன்டர்நேஷ்னல் ஜுவல்லரியிலேருந்து மீனாட்சி அம்மன் சிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நாங்கள் காரில் போய் இருந்து இறங்குறப்ப எடுத்த படம். இது காரில் போய்கிட்டு இருக்கிறப்ப எடுத்த படம். மதுரையில் நாங்கள் காரில் போகும்போது எடுத்த ஃபோட்டோஸ்லாம் ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிட்டு போடலை. இது மதுரை கோயில் தெற்கு வாசலுங்க. தெற்கு வாசலில் மக்கள் உள்ளே போகிறதும் இருக்குது, வர்றதும் இருக்குது. நாங்கள் போன டைம் வந்து மதியான நேரங்கிறதுனால நட சாத்தியிருந்தாங்கன்னு உள்ளே அனுமதிக்கலை. அதனால் அப்படியே மாட வீதியை சுற்றி வருவோம் அப்படின்னு சொல்லி மாட வீதியை சுற்றி வந்துக்கிட்டு இருந்தோம்.
சட்டி எடுத்துட்டு போகணும், வீடியோ எடுக்காத கிலோ.
மேலமாசி வீதியில் என்னென்ன வியாபாரம்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சுற்றி பார்த்துட்டு மதியம் லஞ்ச் சாப்பிட்டுட்டு அப்புறமா லஞ்சை முடிச்சுட்டு உள்ளே கிழக்கு வாசல் வழியாக நாங்கள் உள்ளே போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சட்டி வேணுமாப்பா கஸ்னிக்கு சட்டி வாங்க சொன்னா அவளுக்கு ஒரு 5 சட்டி வாங்குங்க.
கூட்டம் நல்ல கூட்டம்.
கஸ்னிக்கு சட்டி வேணுமா?
கோயிலில் வரிசையே குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் நின்று காத்திருந்து தான் சாமி தரிசனம் பண்ணோம்.
அதான் வீடியோ எடுக்காதக்கா, சட்டி வாங்கிட்டு போக்காடிங்க.
நல்லா தரிசனம் கிடச்சிது. ஆனால் ரொம்ப நேரம் காத்திருந்தோம். ஏன் காத்திருந்தோம் அப்படின்னா, ஈவினிங் டைமில் பூஜை கோயிலில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது நான் அந்த மேலமாசி வீதியில் அந்த இதில் வந்து நிறைய வெயில் ரொம்ப அடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருவிழாவுக்காக ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த ஷெட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதுக்காக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் சுற்றி பார்த்துட்டே வந்தோம். சுற்றி ஃபுல்லாக வியாபாரம் தான். நடைபாதை வியாபாரிகள் நிறைய பேர் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாங்க. 1-2 பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் 1-2 வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அதாவது தூங்கா நகரம் மதுரைங்கிறதுல வந்து எல்லாருமே வந்து மதுரையில் விதவிதமான பொருட்கள், விதவிதமான சின்ன வியாபாரத்துலேருந்து பெரிய ஹோல்சேல் வியாபாரம் வரைக்கும்.